காற்றாற்று வெள்ளத்தை ஒருபோதும் கரை போட்டு நிறுத்த முடியாது, கையை வச்சு நிறுத்த முடியாது. காத்துக்கு எதுங்க வேலி போட முடியும்? இந்த பைத்திய பதர்கள் இன்னைக்கு அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. சங்கியெல்லாம் இன்னைக்கு தோழன் ஆயிட்டானா? காந்தியை சுட்டு கொண்டவன் உன்னுடைய நண்பன் ஆயிட்டானா? இப்ப இந்த நாட்டினுடைய சனாதனத்தை நீ ஏத்துக்கிறியா? அந்த புழுகங்க இந்த ஆளு அண்ணாமலை. அவருக்கு என்ன தெரியும்? ஐபிஎஸ்ன்றதை தவிர இங்க என்ன தெரியும்?
அண்ணாமலை வந்த பிறகுதான் தமிழ்நாட்டுல வந்து பிஜேபின்னு ஒரு கட்சி இருந்ததே எல்லாருக்கும்.
அண்ணாமலை வந்ததுக்கு அப்புறம் தான் இருக்கக்கூடிய சமூக விரோதிகள் ஒட்டுமொத்த பேரும் பிஜேபிக்குள்ள வரான். இன்னைக்கு இத்தனை கட்சிகள் இருந்தும் யாரும் வெளியில வரல. போறக்கூடிய அமைச்சருக்கு சேர்த்தால அபிஷேகம் பண்ணி அனுப்பிக்கிட்டு இருக்காங்க மக்கள்.
Matru Kural நேயர்களுக்கு வணக்கம். நம்முடன் இணைந்திருப்பவர் தவெக ஆதரவாளர் திரு ஜல்லிக்கட்டு ஜலீல் அவர்கள். வணக்கம் சார். தவெக இந்த ஃபெஞ்சால் புயலுக்கு என்னென்னலாம் பண்ணிருக்கு அதை கொஞ்சம் சொல்லுங்க.
தவெக வெஞ்சான் புயலுக்காக இல்லை, இருக்கக்கூடிய தமிழகத்துல நடந்துகிட்டு இருக்கக்கூடிய எல்லா இடத்துக்கும் எந்தெந்த பாதிப்புகள் வந்தாலும் இப்போ இல்ல, ரசிகர் மன்றமா இருக்கும் போதே நிவாரணங்கள் செஞ்சுக்கிட்டு தான் இருக்காங்க. புரியுதுங்களா? இப்போ தமிழகம் முழுக்க இருக்கக்கூடிய எல்லா தொண்டனும் இறங்கி மழை வெள்ளத்துல வேலை செஞ்சிருக்கான். திமுக காரன் வேலை செஞ்சிருக்கான் உங்களால சொல்ல முடியுமா? தாவேக்காவனுடைய சகோதரர்கள் எல்லா பக்கமும் வேலை செஞ்சிருக்கான், தமிழகம் முழுக்க வேலை செஞ்சிருக்கான். அப்படிப்பட்ட ஒரு சூழல்களை இவங்களால ஆளுங்கட்சியால இப்ப தாங்கிக்க முடியல. இவங்க வந்து நிக்கிறாங்களே. இன்னைக்கு முதல்வர் வந்து போய் நிப்பாருன்றீங்களா? கள்ளக்குறிச்சியில 70 பேர் செத்து போன அன்னைக்கு போய் நிக்கலங்க. என் தங்கச்சி ஸ்ரீமதி செத்து போச்சு அன்னைக்கு போய் நிக்கலங்க. பாலியல் பிரச்சனைன்னு பொள்ளாச்சியில பிரச்சனை அன்னைக்கு எதிர்கட்சியா இருக்கும் போதே போய் நிக்கலங்க. இன்னைக்கு நீங்க ஓடி போய் நான் நிக்கிறதுக்கு காரணம் யாரு? அத்தனைக்கு காரணம் தவெக தான். அதை முத புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு முதல்வர் வந்து முடுக்கி விடப்பட்டிருக்கிறாரு. திமுக அரசாங்கம் முடுக்கி விடப்பட்டிருக்கு. தாவேக்காவினுடைய எழுச்சியை கண்டு நிச்சயம் பயந்துகிட்டு பதறி போய் ஓடிக்கிட்டு இருக்கிறான். அப்படிப்பட்ட சூழல்ல தான் இன்னைக்கு திமுக இருக்கு. தாவேக்காரன் தமிழகம் முழுக்க இருக்கக்கூடிய அத்தனை மூலை முடுக்குலையும் எங்கெல்லாம் பாதிப்பு இருக்கோ பால் கொடுக்குறான், பிரெட் கொடுக்குறான், சாப்பாடு கொடுக்குறான், எல்லாத்தையும் கொண்டு போய் சேர்த்துக்கிட்டு இருக்கான். இவனுக்கு யாரு? ஏன் மத்த அரசியல் கட்சிகள்லாம் எங்க போச்சு? அதை சொல்லுங்க. அண்ணன் சீமான் எங்க போயிட்டாரு?
அவரே சார் கேட்கிறீங்க.
ஏங்க அவரு ஒரு அரசியல் கட்சின்றீங்க, நான் வந்து 14-15 வருஷமா அரசியல் நடத்திக்கிட்டு இருக்கிறேன்றீங்க. சுடுகாடு தான் வெற்றிடமா இருக்குதுன்னு சுடுகாட்டுல போய் நீங்க கொஞ்ச நேரம் படுத்துட்டு உறங்கிட்டு வந்திருக்கிறீங்க. இப்ப தெரியலையா தமிழகம் தத்தளிக்கிறது? இங்க இருந்து எதிரிகள்கிட்ட நின்னு சிங்கள ராணுவத்தை எதிர்த்து அண்ணன் பிரபாகரன் போன்றவர்கள் தமிழ் தேசியத்துக்காக நின்னு போராடிக்கிட்டு இருக்கும்போது இட்லிக்குள்ள ஆமக்கறியை வச்சு தின்னுட்டு வந்த கதையெல்லாம் விட்டு சொல்லிக்கிட்டு இருந்தீங்களே, இப்ப உங்களுக்கு தெரியலையா? ஆமக்கறி, அவிச்ச குஞ்சு, மான்கறி, புலிக்கறி, PK47 நியாயமா இல்லையா உங்களுக்குலாம்? வெக்கமா இல்ல? உங்களுக்குலாம் வெக்கமாவே இல்லையா இதெல்லாம் சொல்றோமேனு? உங்களுக்கு வந்து இட்லியை கொண்டு வந்து வைக்கிறதும் இட்லிக்குள்ள ஆமை குஞ்சு அவிச்சு வைக்கிறதும் தான் அவங்களுடைய வேலை. அவங்களுக்கு வேற வேலையே கிடையாது. சிங்கள ராணுவம் சுத்தி வளைச்சிருக்கும் போது இவருக்கு உட்காந்து சட்னியை 4 தடவை தொட்டாராம், சாம்பாரை 7 தடவை. ஒரு மனசாட்சி வேண்டாம். ஏண்டா டன்னு கணக்குலையாடா புடுவீங்க? ஒரு அதையும் கேட்டுக்கிட்டு கை தட்டிக்கிட்டு போறான் பாருங்க. இங்க இன்னைக்கு தமிழ்நாடு தத்தளிக்குதே, நீ எங்க போன? எங்க போன? மானமுள்ள அரசியல் கட்சி தலைவனா இருந்தா களத்துல இறங்கி போராடி இருக்க வேணாமா? நீ உன் கட்சிக்காரர்கள் இன்னைக்கு எங்க போயிட்டாங்க? 35 லட்சம் பேர் ஊன்ற எங்க போயிட்ட? வா, களத்துல வந்து நில்லு. தாவேக்காரன் நிரூபிச்சுட்டான்ல இன்னைக்கு அரசியல் கட்சிகளுக்கு ஈடு கொடுக்கக்கூடியவன் நாங்க அப்படின்றத கொண்டு வந்துட்டான்ல. நீ எங்க போயிட்ட? நீ வா, வெளியே வா. உன் கட்சி 35 லட்சம் பேர் இருக்காங்கல்ல, வா வா வர சொல்லு. இன்னைக்கு எங்க கட்சி கட்டுக்கோப்பா இருக்குன்னு போய் சுடுகாட்டுல போய் படுத்து உட்கார்ந்து ஒப்பாரி வச்சுட்டு வந்திருக்க 1.5 மணி நேரம் 2 மணி நேரம் கட்சியை காப்பாற்ற முடியல, இருக்கிறவங்களும் அந்த பக்கம் ஓடுறாங்கன்னு. காற்றாற்று வெள்ளத்தை ஒருபோதும் கரை போட்டு நிறுத்த முடியாது, கையை வச்சு நிறுத்த முடியாது. காத்துக்கு எதுங்க வேலி போட முடியும்? இந்த பைத்திய பதர்கள் இன்னைக்கு அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. சுயநினைவை இழந்தவர்கள் அப்படி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. சீமான் போன்றவர்கள் இன்னைக்கு களத்துல வந்து நிக்க வேண்டியதானே? தமிழக மக்கள் இன்னைக்கு அவஸ்தைப்படலையா? என்ன பண்ணுவேன்? என்ன பண்ணிட்டீங்க சொல்லுங்க. இவர்கள்லாம் டைமிங்க்கு அரசியல் பண்ணிட்டு இருக்கிறீங்க, புரியுதுங்களா? உங்களுடைய வெளிச்சங்கள் எல்லாம் மக்கள் வந்து இன்னைக்கு நீங்களே எல்லாத்தையும் வெளிச்சம் போட்டு காட்டிட்டு இருக்கீங்க. எல்லாம் உள்ளங்கையில வச்சிருக்கான். ஒவ்வொருத்தனுடைய போன்லயும் தட்டி தூக்கிக்கிட்டு இருக்கான் எல்லாத்தையுமே. என்ன நீங்க என்னென்ன பண்ணலாம் அப்படின்றத இன்னைக்கு உட்காந்து யோசிச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. இன்னைக்கு உங்களுக்கு வந்து கன்னடக்காரர் தமிழர் ஆயிட்டாரு, எப்படி உங்களுக்கு ஆதரவு கொடுக்கறதுனால நீங்க போய் பாக்குறதுனால. இன்னைக்கு ரஜினி, ஆமா, இன்னைக்கு ஏன் போய் அழுதீங்க?
ரஜினியை பார்த்ததுனால சொல்றீங்களா?
போய் எதுக்குங்க ஒப்பாரி வச்சீங்க 2 மணி நேரம்? அவரு வந்து இவரை கூப்பிட்டாரு, ஏன்னா இவர் வந்து நாட்டினுடைய ஜனாதிபதி, இவரை கூப்பிட்டு உட்கார வச்சு உடனே டிஸ்கஸ் பண்ணுன்றதுக்கு. நீ 10 முறை கால் பண்ணி அண்ணன் பாக்கணும் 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 போய் அடிமையா போய் ஒப்பாரி வச்சுட்டு வந்திருக்கிறீ, காலில் விழுந்துட்டு மறுக்க முடியுமா? ஏன் அங்கிருந்துதான் நீ ஆட்சி அதிகாரத்தையும் எடுத்துட்டு வந்து பேச முடியுமா? சங்கியெல்லாம் இன்னைக்கு தோழன் ஆயிட்டானா? காந்தியை சுட்டு கொண்டவன் உன்னுடைய நண்பன் ஆயிட்டானா? இப்ப இந்த நாட்டினுடைய சனாதானத்தை நீ ஏத்துக்கிறியா? அப்ப சங்கினா நண்பன்ற, அப்ப நீ யாருன்றதை வெளிச்சம் போட்டு காட்டிட்டல்ல. நீ தமிழனா? யாருக்கானவன்? ஈழத்தமிழர்களுக்காக பிரச்சனையா? இவரை சொன்ன தவெக கர்நாடகத்துல திறக்க வேண்டியதுதானே, கேரளால போய் திறக்க வேண்டிய. நீ யாருக்காக இங்க ஆட்சி பண்ணிட்டு இருக்கிற? நீ யாருக்காக கட்சியை வளர்த்துக்கிட்டு இருக்கிற? நீ இலங்கைக்கு போய் கட்சி நடத்த வேண்டியதானே? உன்னுடைய தேவை என்ன? தமிழக மக்களை ஏமாத்தி சுரண்டி தின்னுக்கிட்டு உறிஞ்சி குடிக்கக்கூடியது தானே? இவ்வளவு கேவலமான வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கிற. திரள் நிதி திரட்டும் போது மட்டும் என்ன அருமை சொந்தங்கள் எங்களுக்கு திரள் நிதி தரணும், இங்க மட்டும் எங்க இருந்து வாடகைக்கு மூஞ்சி எடுத்துட்டு வந்துட்டேன்னு கேட்கணும். அப்ப இன்னைக்கு களத்துல இறங்கி போராடணும்ல, ஏன் போராடல? எங்க போயிட்ட? உன்னால சொல்ல முடியுமா? வா வெளியே. 35 லட்சம் பேர் எங்க கொண்டு வா, உன் ஆட்களை இறக்கி விடு. தமிழகம் மொத்தம் இருக்கக்கூடிய மக்களுக்கு நிவாரணம் வரட்டும், என்னுடைய சொந்தங்கள் உயிரை காப்பாத்தட்டும். களத்துல இறங்குறதுக்கு ஆட்களே இல்ல, நீ போகவே இல்ல, சொகுசு வாழ்க்கையில பயணிச்சுக்கிட்டு இருக்கிற, உன் கட்சியை காப்பாத்துறதுக்கு ஓடிக்கிட்டு இருக்கிற, காசு சம்பாதிக்கிறதுக்கு வழி தேடிக்கிட்டு இருக்கிற, நீ வந்து குறை சொல்லலாமா தாவேக்காவ? அருகதையே கிடையாது, எந்த விதமான அருகதையும் கிடையாது உனக்கு சொல்றதுக்கு. தமிழ்நாடு இன்னைக்கு தத்தளிக்கும் போது இறங்கி செஞ்சுக்கிட்டு இருக்கிறவன் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தோழர்கள் தானே செஞ்சுக்கிட்டு இருக்கிறான். வேற யார் செய்யறா? திமுக காரன் எல்லா பக்கமும் இறங்கி நிக்கிறானா? முதலமைச்சர் வராருன்னா போறான், எம்எல்ஏ வராருன்னா போறான், மாவட்ட செயலாளர் வராருன்னா போறான். போட்டோ ஷூட் நடத்திட்டு வந்துடுறீங்க. வேற என்ன பண்ணிட்டு இருக்கீங்க? போட்டோ ஷூட்டை தவிர வேற என்னங்க பண்றீங்க?
மீடியாக்கள் இப்பவும் சொல்றேன், அதுல பின்வாங்கவே இல்லை. மீடியாக்களுக்கெல்லாம் தீனி போட்டுக்கிட்டு இருக்கிறாங்க, மீடியாக்கள் அவர் வசமா வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க, மீடியாக்களுக்கு கண்டென்ட் தேவைப்படுது, அதனால அவங்க பின்னாடி சுத்திக்கிட்டு இருக்கிறாங்க. இன்னும் எங்களுடைய இனத்தை, இந்த மக்களை, இந்த மண்ணை, இந்த சமூகத்தை கையேந்தக்கூடிய நிலைமையில வச்சிருக்குமேன்றதுக்காக நீங்க வருத்தப்படணும்னு சொல்றேன்.
அண்ணாமலை சொல்லியிருக்காரு, சக்சஸ்ஃபுல்லான ஆக்டரும் ஃபெயிலியர் ஆக்டரும் வச்சு சும்மா ஏதோ ஃபாலோ பண்ணிட்டு இருக்கான்ற மாதிரி வந்து அண்ணாமலை வந்து அவர் சொல்லியிருக்காரு. இது எப்படி நீங்க பாக்குறீங்க?
சக்சஸ்ஃபுல்லான ஆக்டரும் ஃபெயிலியரான ஆக்டரும் மோதிக்கிறாங்க.
ஃபெயிலியர் ஆக்டரும் மோதிக்கிறாங்க, அவ்வளவுதான்.
நீ வந்து அப்ப யார் லைட் பாயா? சக்சஸ்ஃபுல் ஆக்டரும் ஃபெயிலியரான ஆக்டரும் மோதுறாங்க, இவர் யார் லைட் பாயான்னு கேட்குறேன். ஃபெயிலியரான ஆக்டர் வந்து தேடி வரும்போது அதானியை காப்பாற்றணும் போது ஃபெயிலியரான ஆக்டர் தானே காப்பாத்தி விட்டுருக்கிறாரு. உங்களுக்கு கொடை பிடிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க, நீங்க இன்னைக்கு அவங்களுக்கு வால் பிடிச்சிக்கிட்டு இருக்கிறீங்க. ரெண்டு பேரும் மாறி மாறி கள்ள உறவுல இருக்கீங்க. சக்சஸ்ஃபுல்லான ஆக்டர் எப்பவும் சக்சஸ்ஃபுல்லான ஆக்டரா தான் இருக்காரு, மக்களுக்கானவரா இருக்கிறாரு, மண்ணுக்கானவனா இருக்கிறாரு. சக்சஸ்ஃபுல்ல ஃபெயிலியரான ஆக்டர் குறை சொல்லு பார்ப்போம். இதுக்கு முன்னாடி சொன்ன குறை 1000 குறை சொன்னீங்கல்ல மிஸ்டர் அண்ணாமலை, கோட்டு சூட்டோட வந்து இறங்கியிருக்கீங்கல்ல, இன்னைக்கு சொல்லுங்க, குறை சொல்லுங்க. திமுக நீங்க விமர்சிச்சிட முடியுமா? அவரு என்ன விமர்சிப்பாரு? அண்ணாமலைக்கு அந்த தகுதியும் இல்ல, இப்ப அவருக்கு அந்த இடமும் கிடையாது. சக்சஸ்ஃபுல்லா, அதான் சொல்றேன், சக்சஸ்ஃபுல்லானவர் ஃபெயிலியரான ஒரு ஆக்டர், ரெண்டு தானே சொல்றீங்க. இந்த ஃபெயிலியரான ஆக்டர் தேடி ஏன் நீங்க ஓடி வரீங்க? அதானி ஏன் ஓடி வந்தாரு? அதானி இல்லைன்னா உங்களால கட்சியை நடத்த முடியாது இல்லையா? கடந்த 2 முறையும் மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான ஆட்சி அமைச்சிட்டீங்க. இந்த முறை தொங்கு பாராளுமன்றம் தானே, கூட்டணிக்கு அடுத்தவங்க காலை பிடிச்சி அமுக்கிக்கிட்டு இருக்கீங்களா? இன்னைக்கு உங்களுக்கு வேற என்ன தகுதி இருக்கு? இன்னைக்கு இங்க உள்ள தமிழ்நாட்டினுடைய மக்களுடைய மனசை படிக்கிறதுக்கு உங்களால முடியல, அனுபவம் இல்ல. நீங்க போயிட்டு அயல்நாடு போய் படிச்சுட்டு வரீங்க, எங்களை படிக்கிறதுக்கு அனுபவம் தேவையா? ஏன் போயிட்டு வந்தாரு? இன்னைக்கு இறங்கி ஓட வேண்டியதானே? கட்சிக்காரர்கள்லாம் எங்க? இந்த எச் ராஜா குற்றவாளி நீதிமன்றம் அனுமதிச்சுதான் மண்ணுக்கும் மக்களுக்கும் போராடக்கூடிய போராளிகள் இவர்கள்னு இவங்களை விடுதலை பண்ணிடுச்சா? எச் ராஜா தூக்கி உள்ள போட்டாங்களா? இன்னைக்கு யார் அண்ணாமலை வரான்ற வைப்ரேஷன் ஒர்க் ஆகுதா? அப்ப இதுக்கு அடுத்த தலைவர்களை இங்க கொண்டு வரக்கூடாதா? பிஜேபி இப்பவும் சொல்றோம், பாசிசம் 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 பாசிசத்தை தான் பண்ணும். 20,000 புத்தகங்களை தன்னுடைய வாழ்நாள்ல படிச்ச மிகப்பெரிய, எனக்கு தெரிஞ்சு உலகத்திலேயே 20,000 புத்தகத்தை படிச்ச ஒரு மிகப்பெரிய, இந்த வயசுல மிகப்பெரிய ஒரு மாமேதை ட்ரங்கு பட்டிய கோயம்புத்தூருக்கு தன்னுடைய தகப்பனாரோட தூக்கிட்டு வந்த ட்ரங்கு பட்டியை தூக்கிட்டு வந்த அண்ணாமலை தான். கர்நாடகத்துல பல எத்தனை 10-15,000 வழக்குகளை 20,000 வழக்குகளுக்கு எஃப்ஐஆர் போட்டது. ஒட்டுமொத்த கர்நாடகத்திலே போட்டிருக்க மாட்டான், இவர் போட்டிருக்கிறார். எல்லா துப்பாக்கிகளையும் இங்க இருந்து உகாண்டா வரைக்கும் போய் எதிரிகளை வந்து இப்ப சிங்கம் படம் சூர்யா மாதிரி போய் கைது பண்ணி கொண்டு வந்தவர் தான். அண்ட புழுகங்க இந்த ஆளு அண்ணாமலை. அவருக்கு என்ன தெரியும்? ஐபிஎஸ்ன்றதை தவிர இங்க என்ன தெரியும்? வாய் மட்டும்தான் இருக்குது. இன்னைக்கு ஒரு ஐஏஎஸ் சசிகாந்த் செந்தில்னு சொல்லிட்டு கர்நாடக மாநிலத்தினுடைய பொறுப்பாளரா இருந்தார் காங்கிரஸ்ல. இப்ப எம்பியா இருக்கிறார், திருவள்ளூர் மாவட்டத்தினுடைய எம்பியா இருக்கிறாரு. அதுக்கு முன்னாடி ஒரு சிறந்த போராளியா இருந்தார், எங்க கூடவும் இருந்தார், நாங்க நடத்தின போராட்டங்களுக்கும் வந்திருக்காரு. நீ எந்த போராட்டத்துக்கு போயிருக்க? நீ நல்ல ஆளு, என்ன ஐபிஎஸ் ரிசைன் பண்ணிட்ட, கட்சியில போறல்ல, அதுக்கு முன்னாடி நீ மக்களோட என்னென்ன போராட்டங்கள் எல்லாம் நின்றுருக்க, மக்களுக்காக நீ என்னெல்லாம் பண்ணிருக்க, எந்த போராட்டத்தை முன்னெடுத்து நடத்தியிருக்க?
சார், அண்ணாமலை வந்த பிறகுதான் தமிழ்நாட்டுல வந்து பிஜேபின்னு ஒரு கட்சி இருந்ததே எல்லாருக்கும்.
அண்ணாமலை வந்ததுக்கு அப்புறம் தான் இருக்கக்கூடிய சமூக விரோதிகள் ஒட்டுமொத்த பேரும் பிஜேபிக்குள்ள வரான். சமூக விரோதிகள் ஒட்டுமொத்த பேரும் பிஜேபிக்குள்ள வரான். இவ்வளவு நாளா அந்த சமூக விரோதிகளுக்கு எங்க விபச்சார வழக்குல கைதானவங்க இல்லையா? கஞ்சா வித்தவன் இல்லையா? பாலியல் வன்கொடுமை பண்ணவன் இல்லையா? சாராயம் வித்தவன் இல்லையா? சாராயம் கடத்தினவன் இல்லையா? கட்ட பஞ்சாயத்து பண்ணவன் இல்லையா? மாட்டம் மொத்த பேரும் பிஜேபி காரனா தானங்க இருந்தான். அதை ஏன் சொல்ல மாட்டீங்க? கட்சி வளர்ந்துருச்சா? பத்தலைன்னா பக்கத்து மாநிலத்தில இருந்து எடுத்துட்டு வந்து சேர்த்துக்கங்க. இப்ப திருப்பூர் கம்ப்ளீட்டா மாத்திக்கிட்டு இருக்கிறீங்க, கோவையை மாத்திக்கிட்டு இருக்கிறீங்க, சென்னையை மாத்திக்கிட்டு இருக்கீங்க, இப்போ திருச்சியை மாத்திக்கிட்டு இருக்கீங்க, மதுரையை மாத்திக்கிட்டு இருக்கீங்க, வட மாநிலத்துல உள்ளவங்க எல்லாத்தையும் கொண்டு வந்து பூத்திக்கிட்டு இருக்கிறீங்க. மழை வெள்ளத்துக்கு நீ என்ன பண்ண? ரொட்டி துண்டு கொடுத்தியா? பிஸ்கட்டு கொடுத்தியா? பால் கொடுத்தியா? சோறு கொடுத்தியா? என்னையா கொடுத்த? நீ பேசுறதுக்கு உனக்கான அருகதை என்ன இருக்கு? நீ பேசலாமா அத? எச் ராஜா எங்க போயிட்டாரு? காணாம போயிட்டாரு. ஏன் இப்ப தானே ஒரு பொறுப்பாளரு எங்க போய் தூங்கிக்கிட்டு இருக்கிறாரு? வேட்டியை மடிச்சு கட்டிக்கிட்டு இப்ப எங்க போயிட்டாரு மிஸ்டர் ஹெச் ராஜா அவர்கள்? இன்னைக்கு உங்க மேல போடப்பட்ட வழக்குகள் என்ன? குற்றவாளி. இப்ப கேட்டீங்கல்ல கட்சி வளர்ந்துருச்சுன்னு, தலைவனே குற்றவாளியா தான் இருக்கான். பிபிசி ஒரு ஆவண படத்தை ரிலீஸ் பண்ணாங்க. கோத்ரா ரயில் எரிப்பு சம்பவத்துல 2000 பேரை கொன்னு குவிச்சவர் இந்த மோடின்ற ஒரு ஆவண படத்தை ரிலீஸ் பண்ணாங்க. ஒட்டு மொத்தமா அந்த படத்துக்கான தடை வரலையா? அப்போ உங்களுடைய தலைமையில இருந்து அடிமட்ட தொண்டன் வரைக்கும் எப்படிப்பட்டவனா இருக்கான்?
அண்ணாமலை சொல்லியிருக்காரு வந்து பாத்தீங்கன்னா, tvk வந்து திராவிட சித்தாந்தத்தை தான் ஃபாலோ பண்ணுது, வேற எந்த சித்தாந்தத்தையும் ஃபாலோ பண்ணல.
ம் ம்
ஐ மீன் இது வந்து ஒரு டிஎம்கே உடைய பி டீம்ன்ற மாதிரி தான் அவர் வந்து ஒரு சில இதெல்லாம் சொல்லியிருக்காரு. அந்த கோட்ஸ் வந்து அந்த மாதிரி தான் இருக்கு.
ம் அதாவது திமுகவினுடைய பி டீம், இந்த பக்கம் பிஜேபியினுடைய பி டீம்.
இதை எப்படி நீங்க பாக்குறீங்க?
ஒருத்தர் வளர்றதுக்கு இவங்க வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள். இவங்க பிஜேபியினுடைய பி டீம்ன்றாங்க, பிஜேபி திமுகவினுடைய பி டீம்ன்றாங்க. அப்ப ரெண்டு பேரும் நாங்க அவங்களுக்கானவன் இல்லைன்றதை ஒத்துக்கிட்டாங்க சபையில. நாங்கள் இப்பவும் சொல்றோம், தவெக மக்களுக்கானவர்கள், தாவேக்காவினுடைய கொள்கை மக்களுக்கானது. பொய் சொல்லல, இவனுங்க மாதிரி திருடல, கஞ்சா வித்தவன்லாம் உள்ள இல்ல, சாராயம் காய்ச்சினவன் உள்ள இல்ல, விபச்சாரம் நடத்துறவன் உள்ள இல்ல, கட்ட பஞ்சாயத்து பண்றவன் உள்ள இல்ல. இருக்கக்கூடிய இளைய சமூகத்தால கட்டமைக்கக்கூடியது. அப்படிப்பட்ட மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை தான் கொண்டு வராங்க. இப்பவும் சொல்றேன், நாங்க பி டீமும் கிடையாது, சி டீமும் கிடையாது. தாவேக்கான்றது தனி டீம், ஒரு யூத்ஃபுல் டீம், புரியுதுங்களா? மிகப்பெரிய மாற்றத்தை நிச்சயமா மக்களுக்காக கொண்டு வரணும்னு இருக்கிறது. இன்னைக்கு இத்தனை கட்சிகள் இருந்தும் யாரும் வெளியில வரல. போறக்கூடிய அமைச்சருக்கு சேர்த்தால அபிஷேகம் பண்ணி அனுப்பிக்கிட்டு இருக்காங்க மக்கள், ஓட ஓட துரத்திக்கிட்டு இருக்காங்க. இப்ப ஏன் வந்த அப்படின்னு சொல்லி வெறி கொண்டு இருக்காங்க. நாளைக்கு வாங்க நீங்க ஓட்டு கேட்டு, அன்னைக்கு இருக்கு உங்களுக்கு. இன்னைக்கு உங்க கட்சியில இருக்கக்கூடிய எம்எல்ஏல தாங்க முடியலையே, வெளியில வந்துட்டாரு அண்ணன் வேல்முருகன் போன்ற இன்னும் இருக்கக்கூடியவர்கள் மக்களுக்காக வந்து நிக்கணும். ஆட்சி உங்களுடைய சட்டமன்ற உறுப்பினர் ராஜினாமா பண்ணிட்டு வாங்க. தமிழக மக்கள் உங்களுக்கு எப்படிப்பட்ட வரவேற்பை கொடுக்கறதுக்கு காத்துக்கிட்டு இருக்காங்கன்றத பாருங்க. நீங்க போய் அடிமையா உட்கார்ந்துகிட்டு உங்களுடைய கருத்துக்களை கூட சொல்ல முடியாத அளவுக்கு உங்களை அடிமையா வச்சிருக்கக்கூடிய திமுகவை எதிர்த்து குரல் கொடுக்கணும்ன்ற அண்ணன் சீமான் போன்றவர்களுக்கு ஏற்கனவே திமுகவினுடைய சின்னத்துல போட்டியிட்டு உள்ள இருக்கக்கூடிய மிகப்பெரிய சமூகத்துல மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தணும்ன்ற ஒரு கட்டமைப்போட அமைக்கப்பட்டதுதான் மனிதநேய மக்கள் கட்சி. அதனுடைய கொள்கையுமே தனி சின்னத்துல போட்டியிடணும் தான். ஆனால் அவர்களை கூட இன்னைக்கு திமுகவினுடைய சின்னத்துலதான் போட்டியிட வச்சிருக்கீங்க. இன்னைக்கு பேராசிரியர் போன்றவர்கள்லாம் வாய் திறந்து பேசணும், மக்களுக்கு எதிரானவர் இவர்கள்ன்றதை சொல்லணும். சொல்லக்கூடிய காலம் வெகு தொலைவில் இல்லை, ரொம்ப குறுகிய காலமா இருக்கு. மக்கள் இன்னைக்கு எல்லாத்தையுமே பார்த்துக்கிட்டு இருக்காங்க. மக்களுக்கானவர்கள் யாருன்றது தெரியும். ஆட்சிக்கு அடிக்கக்கூடிய அடி அது சாவு மணியா தான் இருக்கும், மக்களினுடைய வரவேற்பு மணியா இருக்கும். அந்த மணி 2026ல தெரியும்.
நேர்காணல் தந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
வாழ்த்துக்கள்.